சட்டசபையில் அமைச்சர் sekarbabu அவர்கள் மேட்டூர் பாமக சட்டமன்ற உறுப்பினர் திரு சதாசிவம் அவர்களுக்கு முதலமைச்சரின் ஆலோசனையின் பேரில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரப்படும் என பேசி கலகலப்பூட்டினார்.
மேட்டூரில் 17 சென்ட் பாலதண்டாயுத கோயில் நிலத்தை அமைச்சர் அவர்கள் முயற்சியால் மீட்டு 5 கோடி ரூபாய் நிலத்தை மீட்டிருக்கின்றார்கள். அமைச்சர் அவர்களுக்கு நன்றி கூறி, கோளூர் சென்றாய பெருமாள் கோயில் சென்ற ஆண்டு பேரவையில் அறிவிக்கப்பட்டு குடமுழுக்கு தயாராக இருக்கின்றது. எப்போ குடமுழுக்கு செய்வீர்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் சுமார் இதுவரையில் 3350 திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு நடத்தப்பட்டிருக்கின்றது என்ற விவரத்தை உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொண்டு, அமைச்சர் அவர்கள் எங்களுக்கு இருக்கின்ற உத்தரவு 2025ஆம் ஆண்டுக்குள் குறைந்தபட்சம் 5000 திருக்கோயிலுக்காவது குடமுழுக்கு நடத்த வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கின்றார். அந்த வகையிலே உறுப்பினர் கோரிய அந்த திருக்கோயிலையும் திருப்பணிகள் ஏதாவது தடைப்பட்டிருந்தால் அதை விரைவுபடுத்துவதற்கும், நிதி வசதி நிதி ஆதாரங்கள் இல்லை என்றால் பொதுநல நிதியிலிருந்து அந்த திருக்கோயிலுக்கு நிதியை வழங்கி அவருடைய கோரிக்கை அவர் மகிழ்ச்சி வருகின்ற வரையில் எப்படி நில மீட்பு கேட்டாரோ அதை மீட்டு கொடுத்து அவருக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தியிருக்கின்றோமோ, குடமுழுக்கையும் நடத்தி கொடுத்து அவருக்கு இந்த ஆண்டு இறுதிக்குள் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரும். அடுத்த ஆண்டு இறுதிக்குள்.